மதங்கள் எல்லாம் உங்களுக்கு வெளியில் பார்க்குறதுக்கு வேணால் வேறு வேறு மாதிரி தெரியலாமே தவிர, ஆனால் எல்லா மதமும் போய் சேரும் இடம் ஒன்று தான். அதனுடைய நோக்கம் ஒன்று தான். இப்போ ஒரு பெரிய மலை இருக்குது. அந்த மலை உச்சிக்கு எல்லாரும் போகிறீங்க. எல்லாரும் வேறு வேறு பாதையில் பயணிக்கிறீங்க. ஆனால் போய் சேர்கிற இடம் அந்த மலை உச்சி தானே. நீங்கள் போகிற பாதை வேணால் வேறு வேறு பாதையாக இருக்கலாமே தவிர, நீங்கள் எல்லாரும் போய் சேர்கிற இடம் ஒன்று தானே. அதே போல் தான் இந்து மதம் அப்படிங்கிறது ஒரு வழி, இஸ்லாம் மதங்கிறது ஒரு வழி, கிறிஸ்தவ மதம்ங்கிறது ஒரு வழி. எல்லாம் போய் சேர்றது ஒரே இடம்தான். இந்து மதத்தில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர், முருகர், காளி இப்படின்னு நிறைய இன்னும் நிறைய உருவங்கள் இருக்குது. இஸ்லாம் மதத்தில் அல்லான்னு சொல்லப்படுது, கிறிஸ்தவ மதத்தில் பரமபிதான்னு சொல்லப்படுது. இப்படி இது எல்லாமே ஒரே பரமசக்தியிலேருந்து உருவான வேறு வேறு வடிவங்கள் தான். மூலம் ஒன்று தான். அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி உருவங்கள் மாறிக்கொண்டதே தவிர, ஆனால் அதனுடைய மூலம் ஒன்று தான்.